இணையத்தில் விஜய் பேச்சை பின்தள்ளி பரவும் குறும்படம் போடு, இதுதான் செம்ம ஐடியா. மக்கள் தற்பொழுது தங்களது அன்றாட செயலை கூட மொபைல் மூலமும் அதில் வரும் ரீல்ஸ் மூலமும் தான் தெரிந்து கொள்வது வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. இந்த சூழலில் பெண்கள் இருவர் மக்களுக்கு புரியும்படி வீடியோவாக வெளியிட்டது இப்போது இணையத்தில் விஜய் புதுச்சேரி பேச்சு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அவற்றிற்கு இணையாக பரவி வரும் மக்கள் ஆதரவை பெற்று வருகிறது.
மீனு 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 மா, மீன் வாங்குறியாமா?
ஏ அஞ்சல, மீன் வாங்க தானே உன்னை கூப்பிடுறேன், உள்ளவா உள்ளவா.
எங்கக்கா மழை பெஞ்சாலும் புயலு மழைன்னு போனாலும் இங்க மீன் பிடிக்க தடைன்னு போட்டாலும் நம்ம பொழப்பு நம்ம தானக்கா பார்க்கணும்.
அம்மாடி,
அன்னன்னைக்கு வித்தாதான் எனக்கு வீட்டுல அடுப்பு எரியும்க்கா.
ஏன் இவ்வளோ சலிச்சுக்கிற? இப்படி தெரு தெருவா விக்கிறதுக்கு பதிலா ஒரு கடையை போட்டாக்கா நல்லா வியாபாரத்துக்கு வியாபாரமாச்சு, பணத்துக்கு பணமாச்சு இல்ல?
கடை போடணுமா அக்கா?
ம்,
அதுக்கு எம்பூட்டு செலவாகும், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அதுக்கு கொள்முதல்லாம் நான் எங்க அக்கா போவேன்? எத்தனை பணம் செலவழிக்கிறதுக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் கவலையே பட வேணாம். இதுக்குதான் அருமையான திட்டம் மீனவர்களுக்குன்னே மோடி ஐயா கொடுத்திருக்காரு.
எங்கக்கா மோடி அரசுல ஒரு பைசா கூட குடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க என்ன கதை அடிக்கிறீங்க?
நான் ஒன்னும் கதை அடிக்கல, இருக்கிறத தான் சொல்றேன். இருக்கிறதுலயே tamilnadu தான் நம்பர் 1 இந்த திட்டத்தெல்லாம் லோன் வாங்குறதுல. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்பெஷலா மீனவர்களுக்குன்னே ஒரு திட்டம் வச்சிருக்காங்க மோடி அரசாங்கம். அதுல கிட்டத்தட்ட 1,84,000 பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே பயனடைஞ்சிருக்காங்கன்னா பாத்துக்கோயேன்.
அப்படியாக்கா? எங்க அந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்கக்கா. நானும் கொஞ்சம் கடையை போட்டு கொஞ்சம் வியாபாரத்தை பெருசு பண்ணுவேன்ல, என் புள்ள குட்டிங்களும் படிக்கும் இல்லக்கா. சொல்லுங்கக்கா.
கண்டிப்பா விவரமா சொல்றேன்.
சொல்லுங்க.
மோடி அரசாங்கம் உங்களை மாதிரி மீனவர்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
எங்க மக்களுக்கா?
கண்டிப்பா உங்க மக்களுக்கே தான். அதுல எப்படின்னா பேங்க்குக்கு நேரா போக வேண்டியது, உன் ஆதார் கார்டு இருக்குல்ல அதை எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியது. இந்த மாதிரி இந்த தொழில் பண்ற, எனக்கு இவ்வளவு லோன் வேணும் கேட்டா பேங்க் மேனேஜரே உனக்கு எவ்வளவு வேணுமோ அதை ஒண்ணு சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவாரு.
எங்களை நம்பி கொடுப்பாங்களாக்கா?
கண்டிப்பா எந்த விதமான ஷூரிட்டியும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு 1,00,000 ரூபாய் லோன் வாங்குறேன்னு வச்சுக்கோய, 25,000 நீ கட்டவே வேணாம், தள்ளுபடி.
25,000 கட்ட வேணாமா? ஓ
பெண்களுக்கு, அப்புறம் SC ST இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் 50% தள்ளுபடி கொடுத்துருக்காங்க.
ஓ,
இவ்வளோ நல்ல நல்ல விஷயம்லாம் மோடி ஐயா பண்றாரு. உனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியவே இல்லை. அதுக்காக நான் விளக்கமா சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த லோனை மட்டும் நீ சரியா அடைச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு டாப் அப் பண்ணியும் கொடுப்பாங்க, மேற்கொண்டும் நீ கடன் வாங்கிக்கலாம். சோ இன்னையில இருந்து நீ இந்த திட்டத்தின் கீழே உனக்கு லோன் வந்ததுன்னு வச்சுக்கோ, நாளையில இருந்து நீ தான் அடுத்த முதலாளி.
மோடி இவ்வளவு கொடுத்துருக்காருடா, ரொம்ப சந்தோஷம்க்கா. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்க. நானும் தெரு தெருவா போயிருக்கேன், யாருமே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படி சொன்னதே இல்லக்கா. ரொம்ப நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்கக்கா, ரொம்ப நன்றிங்க.